இந்த விஷக்கத்தி மாமல்லன் மேல பாய்வதற்கு இருந்துச்சா? புத்த பிக்ஷுவோ அவர் ஒளிஞ்சிருந்த இடத்திலிருந்து வெளிக்கிளம்பி பின்புறமா போய் புத்த பிக்ஷுவுடைய கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னுடணும். குறிப்பார்த்த கத்தியை எரியறதுக்கு மட்டும் கொஞ்சமும் எதிர்பாராத காரியம் ஒன்ன புத்த பிக்ஷு செஞ்சாரு. குண்டோதரன் நீட்டிய கத்திய சத்ருக்கனன் வாங்குறதுக்காக கையை நீட்டினப்ப, ஜாக்கிரதை சத்ருக்கனா, கத்திய ஜாக்கிரதையா வாங்கு அப்படின்னு சொன்னாரு வஜ்ரபாகுவுடைய வேஷத்தில் இருந்த மகேந்திர பல்லவர். அதுக்கப்புறமா குண்டோதரனை பார்த்து, இவ்வளவு அஜாக்கிரதையா இந்த கத்திய மடியில கட்டிட்டு வந்தையே, இது நெஞ்சில பதிய வேண்டிய அவசியம் இல்லை. இதோட முனை உடம்புல பட்டு சின்ன காயம் ஏற்பட்டா போதும், ரத்தத்துல விஷம் கலந்து ஆள் ஒரு முகூர்த்தத்துல செத்து போவான் அப்படின்னு சொன்னாரு. ஐயோ அப்படின்னு சொன்னா குண்டோதரன். போகட்டும், பிக்ஷுவை எங்க விட்டுட்டு வந்த, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. குண்டோதர அவரோட கேள்விக்கு மறுமொழி சொல்லாம, கடவுள் தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொன்னான். அவனோட உடம்பு நடுங்குச்சு. சத்ருக்கனன் கோபமா, ஆமா குண்டோதரா, உன்னோட தாமதத்தினால காரியம் கெட்டு போகாம கடவுள் தான் காப்பாத்தினாரு. பல்லவேந்திரர் கேட்கறதுக்கு சீக்கிரமா மறுமொழி சொல்லு. இத்தனை நேரம் நாங்க காஞ்சி மார்க்கத்துல பாதி தூரம் போயிருக்க வேணும் அப்படின்னு சொன்னான். குண்டோதரன் இன்னும் கலக்கம் தீராதவனா, என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டான். சத்ருக்கனோட கையிலிருந்த கத்திய நோக்குனப்ப அவனுடைய தேகமெல்லாம் மறுபடியும் பதறி நடுங்குச்சு. நாசமா போச்சு, இன்னைக்கு உனக்கு என்ன வந்துருச்சு குண்டோதரா? உடனே பிரபுவுடைய கேள்விக்கு மறுமொழி சொல்லு, இல்லைன்னா இந்த விஷக்கத்தி உன்னுடைய நெஞ்சில பாய போகுது அப்படின்னு சொல்லி சத்ருக்கனன் கத்திய ஓங்குனான். எஜமானனே, என்னுடைய முட்டாள்தனத்துக்கு தக்க தண்டனை தான். இந்த ஏழையோட உயிர் போனா மோசம் ஒண்ணும் இல்லை. நஞ்சுண்டகண்டருடைய அருளுனால பல்லவகுமாரருக்கு எதுவும் நேராம போச்சே அப்படின்னு சொன்னான் குண்டோதரன். இதை கேட்டு எதுக்குமே கலங்காம மலை மாதிரி நிக்கிற வழக்கமுடைய மகேந்திர பல்லவர் கூட கொஞ்சம் நடுங்கிட்டாரு. குண்டோதரா, இந்த விஷக்கத்தி மாமல்லன் மேல பாய்வதற்கு இருந்துச்சா அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு. ஆம் பிரபு, 5-6 தடவை புத்த பிக்ஷு இந்த கத்தியை வச்சுட்டு மாமல்லரோட முதுக நோக்கி குறி பார்த்தாரு. அதை பார்த்துட்டு நான் சும்மா இருந்தேன், தங்களோட கட்டளையினாலதான், இல்லைனா அப்படின்னு குண்டோதரன் பற்களை நர நரன்னு கடிச்சா. உண்மையிலேயே மாமல்லர் அன்னைக்கு ராத்திரி தப்பி பிழைச்சது தமிழகம் செஞ்சிருந்த தவ பயன்னு தான் சொல்லணும். மகிழ மரத்தடியில மாமல்லரும் சிவகாமியும் அமர்ந்து மதுரை தமிழ் மொழியிலும் மௌன பரிபாஷையிலும் காதல் சம்பாஷணை நடத்திட்டு இருந்தப்ப அவங்க இருந்த பாறைக்கு பின்னால் இருந்த புத்த பிக்ஷு விஷக்கத்திய கையில வச்சுட்டு குறிப்பார்த்தவனும் இருந்தாரு. ஆனா எக்காரணத்தினாலோ எறிவதற்கு தயங்கினாரு. மாமல்லருக்கு பக்கத்துல சிவகாமி இருந்ததும் தப்பி தவறி கத்தி அவள் மேல விழுந்துடுமோ அப்படிங்கிற எண்ணமும் தான் பிக்ஷுவுக்கு அத்தகைய தயக்கத்தை கொடுத்ததோ என்னவோ, யாருக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் சிவபெருமான் உகந்தணியிற ஆபரணமான நாகப்பாம்பு அங்க வந்து சேர்ந்துச்சு. சிவகாமியும் மாமல்லரும் மகிழ மரத்தடியிலிருந்து கிளம்பி நிலா வெளிச்சம் பளிச்சுன்னு எரிஞ்ச விசாலமான பாறையில போய் உட்கார்றதுக்கு காரணமாச்சு. புத்த பிக்ஷுவும் அவர் ஒளிஞ்சிருந்த இடத்திலிருந்து வெளிக்கிளம்பி வேற இடத்துக்கு போய் மறைஞ்சுக்கிட்டாரு. இதையெல்லாம் இன்னொரு பாறை மறைவிலிருந்து பார்த்துட்டு இருந்த குண்டோதரனுடைய கை ஊறுச்சு. பின்புறமா போய் புத்த பிக்ஷுவுடைய கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னுடணும் அப்படிங்கிற அடங்காத ஆர்வம் அவனுக்கு உண்டாச்சு. அந்த ஆர்வத்தை அவன் அடக்கி கொண்டு பொறுமையோடு இருந்ததுடைய காரணம் மகேந்திர சக்கரவர்த்தியுடைய கண்டிப்பான கட்டளைதான். அன்னைக்கு மாலை நேரம் சக்கரவர்த்தியும் சத்ருகனனும் குண்டோதரனும் மரக்கட்டை தெப்பத்துல வராக நதியை தாண்டி கரையில இறங்குனப்ப கொஞ்ச தூரத்துல ஒரு பாறைக்கு மேல புத்த பிக்ஷு நின்று சுத்திய முத்தியும் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அப்ப சக்கரவர்த்தி குண்டோதரனை பார்த்து சொன்னாரு, குண்டோதரா, இத்தனை காலமா நீ செஞ்சிருக்கிற வேலை எல்லாத்தையும் விட முக்கியமான வேலை உனக்கு இப்ப தரப்போற. அதுல ஒரு அணு அளவு கூட பிசகாம சர்வ ஜாக்கிரதையா செஞ்சு முடிக்கணும். இந்த பிக்ஷுவை ஒரு கண நேரம் கூட விடாம நீ பின்தொடர்ந்து போகணும். உன்னோட கண் பார்வையிலிருந்து அவர் அகலறதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. நீ அவரை பின்தொடர்ற அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியக்கூடாது. ஆற்றுக்கு அக்கறையில எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. திரும்பி போய் அதை முடிச்சுட்டு இதே இடத்துக்கு மறுபடியும் வந்து சேரறோம். இந்த இடத்துல உனக்காக காத்துட்டு இருக்கோம். சந்திரன் தலைக்கு மேல வரப்ப நீ இங்க வந்து எங்களுக்கு சமாச்சாரம் தெரிவிக்கணும். பிக்ஷு எங்க போனாரு, என்னென்ன செஞ்சாருன்னு தெரியப்படுத்தணும். ஆனா அவருக்கு முன்னால மட்டும் நீ எதிர்படவே கூடாது. இப்படியெல்லாம் கட்டளையிட்டுட்டு, நான் சொன்னதையெல்லாம் நல்லா மனசுல வாங்கிட்டியா குண்டோதரா, எல்லாத்தையும் தவறில்லாம செய்வதானே அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. அப்படியே செய்வேன் பிரபு அப்படின்னு ஒப்புக்கொண்டு பிக்ஷுவை தொடர்ந்தா குண்டோதரன். இதனால தான் பிக்ஷு மேல பொங்கி வந்த ஆத்திரத்தை அடக்கிட்டு குண்டோதரன் பல முறையும் சும்மா இருக்க வேண்டியதா போயிடுச்சு. ஆயனரும் சிவகாமியும் மாமல்லரும் பாறை பிரதேசத்திலிருந்து கிராமத்தை நோக்கி புறப்பட்டப்ப அவங்களுக்கு கொஞ்சம் பின்னால பாதை ஓரத்து மரஞ்செடிகளிலும் புதர்களிலும் மறைஞ்சு புத்த பிக்ஷு போனாரு. அவருக்கு தெரியாம அவரை பின்தொடர்ந்து குண்டோதரனும் போனான். கிராமத்துடைய முனையிலிருந்த கோயிலுடைய மதில நெருங்கியதும் மடத்து வாசல்ல கூட்டமா நிற்பவங்க யாரு அப்படின்னு பார்த்துட்டு வர ஆயனர் போனார் இல்லையா? அப்ப சிவகாமிக்கும் மாமல்லருக்கும் அன்பு மொழிகள் பேசவும் பரஸ்பரம் பிரதிஜை செஞ்சு கொள்ளவும் மறுபடி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அவங்க நின்ன இடம் கோயில் மதில் திருப்பத்துடைய ஒரு முனை. அதே முனையுடைய இன்னொரு திருப்பத்துல நின்ற புத்த பிக்ஷுவுக்கும் தம்முடைய கத்தி முனையை குறிப்பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஆனா குறிப்பார்த்த கத்தியை எரியறதுக்கு மட்டும் சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா பிக்ஷுவுடைய கை எட்டக்கூடிய இடத்துல சிவகாமியும் அவளுக்கு அந்தண்டபுரத்துல மாமல்லரும் நின்றுட்டு இருந்தாங்க. சிவகாமியும் மாமல்லரும் இடம் மாறி நிற்கிற நேரத்தை பிக்ஷு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு.
கோயில் மதிலுக்கு எதிர்ப்புறத்துல இருந்த தோட்ட வேலிக்கு பின்னால மறைஞ்சு நின்று மேற்படி காட்சியை குண்டோதரன் பார்த்துட்டு இருந்தான். 2-3 தடவை பிக்ஷு கத்திய ஓங்குனதை பார்த்ததுக்கு அப்புறமா இனிமே பொறுக்க முடியாதுன்னு குண்டோதரன் அவர் மேல பாயறதுக்கு சித்தமானப்ப நல்ல வேளையா ஊர் பக்கம் இருந்து தளபதி பரஞ்சோதியும் மற்ற வீரர்களும் திடுதிடுன்னு வந்துட்டாங்க. பிக்ஷுவோ உடனே நகர்ந்து பின்னால போயிட்டாரு. மாமல்லரை பரஞ்சோதி அழைச்சிக்கிட்டு போனதையும் அவங்களுக்கு பின்னால ஆயனரும் சிவகாமியும் போனதையும் பார்த்துட்டு இருந்தா குண்டோதரன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா புத்த பிக்ஷு அதே மதில் முனைக்கு பக்கத்துல வந்து நிற்கிறதையும் பார்த்தான். அதுக்கப்புறமா குண்டோதரன் கொஞ்சமும் எதிர்பாராத காரியம் ஒன்ன புத்த பிக்ஷு செஞ்சாரு. கோயில் பிரகாரத்துக்கு உட்புறம் இருந்து வெளியே படர்ந்திருந்த மரக்கிளைகளை லேசா பிடிச்சுக்கிட்டு மதில் மேல ஏறி உட்புறம் குதிச்சாரு. அடுத்த கணத்துல குண்டோதரன் புத்த பிக்ஷு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நின்ன இடத்துக்கு வந்து சேர்ந்தான். ஒரு வினாடி நேரம் அவனுடைய நெஞ்சு தொண்டைக்கு வந்துருச்சு. ஏன்னா அவன் நின்ன இடத்துக்கு வெகு சமீபத்துல ஒரு சின்ன பாம்பு நெளியறத பார்த்தான். அங்கிருந்து துள்ளி நகர்ந்துட்டு மறுபடியும் பாம்பு இருந்த இடத்தை பார்த்தப்ப அவனுக்கு கொஞ்சம் வியப்பு உண்டாச்சு. ஏன்னா பாம்பு அசையாம கிடந்த இடத்துலயே கிடந்துச்சு. மறுபடியும் உத்து பார்த்ததுக்கு அப்புறமா கழுக்குன்னு தனக்குத்தானே சிரிச்சுக்கிட்டா. உண்மையில அது பாம்பு இல்லைன்னு நாகம் மாதிரியான பிடி அமைந்த கத்தின்னு தெரிஞ்சுது. அந்த கத்தியை விரைந்து எடுத்து மடியில கட்டிட்டதுக்கு அப்புறமா மதில் மேல ஏறதுக்காக அண்ணாந்து பார்த்தான். அந்த சமயத்துல மதிலுக்கு அப்புறத்துல மரக்கிளைகள் அசையற சத்தம் உண்டாச்சு. சட்டுன்னு ஒரு சந்தேகம் உதிச்சுது. உடனே மதில் முனையுடைய இன்னொரு பக்கத்துக்கு நகர்ந்து சுவரோடு சுவரா ஒட்டிட்டு நின்னான். அவன் அப்படி நகர்ந்து நின்னதுதான் தாமதம். புத்த பிக்ஷுவுடைய தலை மதில் சுவர் மேல காணப்பட்டுச்சு. பிக்ஷு வெளிப்புறம் இறங்குறதுக்கு அதிக நேரம் ஆகல. இறங்கியவர் தரையில உத்து பார்த்தவண்ணம் எதையோ தேடத் தொடங்கினாரு. அவர் எதை தேடறாருங்கிறத யூகிச்சு உணர்ந்து கொண்ட குண்டோதரன் கொஞ்சமும் சத்தமில்லாதபடி மதில் மேல ஏறி கோயிலுக்குள்ள குதிச்சான். அவன் குதிச்ச இடத்துக்கு வெகு சமீபத்துல மதில் சுவரை ஒட்டி கோயில் மடைப்பள்ளி இருந்துச்சு. மடைப்பள்ளி சுவருக்கு பின்னால அவன் மறைஞ்சு நின்னுட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா புத்த பிக்ஷு மறுபடியும் கோயில் பிரகாரத்துக்குள்ள குதிச்சாரு. குதிச்ச இடத்துல பன்னீர் மரத்தடியில குனிஞ்சு தேடினாரு. அதிலும் பயன் இல்லாம அவர் நிமிர்ந்தப்ப அவருடைய மூச்சு நாகப்பாம்புடைய சீரலை போல துணிப்பது கேட்டு அஞ்சா நெஞ்சமுடைய குண்டோதரன் கூட நடுங்கினான். புத்த பிக்ஷு பன்னீர் மரத்தடியில கொஞ்ச நேரம் நிற்கிறதும் பிரகாரத்துல கொஞ்ச தூரம் நடந்து போய் வெளிப்பக்கம் எட்டி பார்த்துட்டு திரும்புவதுமா இருந்தாரு. இடையிடையே கோயிலுக்கு வெளியிலிருந்து போர் வீரர்களுடைய ஜெய கோஷமும் கிராமவாசிகளுடைய ஆரவார முழக்கமும் கேட்டுட்டு இருந்துச்சு. ஏறக்குறைய அர்த்தராத்திரி ஆனப்ப சந்தடி அடங்குச்சு. கோயிலுடைய கர்ப்ப கிரக கதவுகளை சாத்தி தாளிடுற சத்தம் கேட்டுச்சு. இதுக்கப்புறமா நாகநந்தி அடிகள் மரத்தடியிலிருந்து எழுந்து கோயில் பிரகாரத்தை சுத்தி நடக்க தொடங்கினாரு. மடைப்பள்ளியுடைய கதவு திறந்திருக்கிறத பிக்ஷு பார்த்துட்டு உள்ள நுழைஞ்சதை பார்த்தான் குண்டோதரன். சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்தான். 2:08 மடைப்பள்ளி வாசலுக்கு போய் கதவை லேசா சாத்தி வாசற்புறத்து தாழ்பால இழுத்து போட்டான். உடனே மதில் சுவர் ஏறி குதிச்சு வெளியில வந்து வராக நதியுடைய தோணித்துறையை நோக்கி விரைந்து போனான்.
படகுகள் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் குண்டோதரன் தோணித்துறைக்கு வந்து சேர்ந்தாங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.